நண்பர்கள் அனைவருக்கும் சொல்கிறேன், என்னடா போன் அடித்தா அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நீங்கள் யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். என்னோட நண்பர் வந்து இன்ஸ்டாகிராம் நண்பர் தான், அவரும் வைத்தியத்துக்கு வந்தவர் தான். அவர் வந்தோடனே என்னை கேட்டாப்புல, என்ன நான் போன் அடித்தா நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறேன்னு. ஒரு சின்ன ஒரு சாம்பிள் மட்டும் கொடுத்தேன். அண்ணே அண்ணே உங்களுக்கு தான் எத்தனை கால் வந்துருச்சு உங்களுக்கு இது வரைக்கும்?
10 நிமிஷத்தில் 25 கால் அட்டன் பண்ணியிருக்கேன்.
அது அட்டன் இடத்துல தொடர்ச்சியாக வருதா இல்லை சும்மா வந்து வந்து
வந்துக்கிட்டே இருக்கா, என்னால் அட்டன் பண்ண முடியல, அந்தளவுக்கு வருது.
அதனால் எல்லா மக்களுமே தெரியும், எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே இருந்தா அண்ணனை பார்த்துக்கிட்டு ஏன்டா அப்படி கேட்டோம்னு. ஏன்னா அவர் வந்து என்னை கேட்டார், ஏன் போன் அடித்தா நாங்கள் எடுக்கலை, அதனால அண்ணன் போன ஒரு 10 நிமிஷம் பிடிங்க, அதுக்கப்புறம் நான் அந்த வேலை ஆத்திட்டு கூப்பிட்றேன்னு. தம்பி எத்தனை போன் வந்திருக்கேன் அவருக்கு?
75.
இன்னமும் வந்துக்கிட்டு இருக்கு. பிளேட்டில் போட்டுட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். அதனால் தயவுசெய்து நண்பர்கள் யாரும் ஃபோனை அட்டன் பண்ண கோச்சிக்க வேண்டாம். 1க்கு 2 வாட்டி நாங்கள் ஃப்ரீயாக இருக்கல எடுத்துருவோம். தயவுசெய்து யாரும் கோச்சிக்காதே. வாட்ஸ்அப் கால்லாம் என்னால் அட்டன் பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணது என்னால் பார்க்க முடியாது. இப்போ கூட ஒரு அம்மா, எந்த ஊருமா? கரூர். எந்த ஊருமா அது?
வந்து அங்கே உட்காந்துருந்தாங்க கரூர்காரங்க.
அம்மா கரூர். அம்மா கரூர். இப்போ நீங்கள் வந்து என்னை பாண்டி என்னை தேடி வந்தீங்களா? ஆமாம், இடம் தெரியாமல் போனதுக்கு பாண்டியன் கேட்டக்கு என்ன சொன்னாங்க?
அது வேற பக்கம் சொன்னாங்க.
ஆ,
அதுக்கப்புறம் நாங்கள் விசாரிச்சுட்டு நாங்கள் இங்கே வந்தோம்.
அது மாதிரி இந்த ஊரில் ஆள் மாறாட்டம் நடக்கும். என் முகத்தை பார்த்துக்குங்க, பதிவிடு. நீங்கள் போகிறோன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு வேலை பார்க்க முடியல என்னால். நான் நினச்சி ஏமாந்துறாது, அந்த மூஞ்சியை பார்த்துக்குங்க. அந்த அம்மா ஏமாந்து போயிட்டு திருப்பி மறுபடியும் இந்த மூஞ்சி வீடியோவில் வர்ற ஆள் இல்லையேன்னு ஒடியாந்துருச்சு. அதான் உண்மை, பார்த்துக்குங்க. சரியா? பாண்டி புத்தருக்கு என்னம்மா நீ தானம்மா ஏமாற்றுவாங்கன்னு சொன்ன?
ஆமாம்,
ஆமாம், அதனால் சொல்லுமா, ஏமாற்றுவான் உண்மையை சொல்லு.
உண்மைக்கு அவங்க ஏமாற்றுவாங்க. என்ன பாண்டின்னு சொல்லி நிறையா பேர் ஏமாத்துறாங்க.
ஆமாம்,
ஆனால் அது இல்லை. அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் அட்ரஸை கேட்கலாம், ஃபோன் பண்ணி கேளுங்க.
ஃபோன் எடுக்க முடியலன்னா
அதுலேயே ஃபோன் எடுக்க முடியலன்னா அந்த இன்ஸ்டா வீடியோலேயே இருக்குது. அது மூஞ்சியை நல்லா பார்த்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணுங்க.
மூஞ்சியை பார்த்துக்கங்க.
அந்த வீடியோவில் இருக்கிற மூஞ்சியை கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அக்கம் பக்கத்தில் கேளுங்க, கேட்டு வந்துடுங்க.
ரொம்ப நன்றிம்மா. இப்போ உனக்கு எப்படி எத்தனை ஆட்டுமா?
இது எனக்கு மூணாவது கட்டு.
இப்போ எப்படிம்மா இருக்கு?
முதல் கட்டில் மயக்கம் போடுற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ மூணாவது கட்டில் நடக்கிறேன் நல்லாவே.
நடா நடா, உன் மயனை காப்பாற்றிட்டேன் நான் தான் போ.
ஆ.
அதனால் நண்பர்களே கோச்சிக்க வேண்டாம். என்னோட உயிரின் மேலான நண்பர்களே, எனக்கு பாலவர் நிறையா சேர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு நான் தொண்டிலையும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். யாராக இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணி கரெக்டாக வந்துக்குங்க. அந்த வாதம் மட்டும் தூக்கிட்டு வந்துட வேண்டாம். இன்னொரு நம்பர் தர்றேன். இந்த மூலிகை எண்ணெய் மட்டும் ஆர்டர் பண்ணுறது அவங்கள்ட்ட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். அவங்க உங்களோட தமிழில் உங்களோட அட்ரஸ்ஸு, உங்களுடைய ஃபோன் நம்பரு எல்லாமே போட்டு அனுப்பிச்சிருங்க. அவங்க வந்து பார்த்து உங்களை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் கொரியர் அனுப்புவோம். ரொம்ப நன்றி நண்பர்களே.